நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளிலிருந்து இதுவரைக்கும் 24 மணி நேரம் ஆகுது. இந்த 24 மணி நேரத்தில் பல கேள்விகள் எனக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்தது. உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி வாக்குக்கு பணம் கொடுக்காம இவ்வளவு வாக்குகளை பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய செய்தியை இந்த மக்கள் இந்த சமூகத்துக்கு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே சொல்ல போனா ஒரு தொகுதியில ஒரு 90 லட்சம் செலவு செய்யலாம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. அந்த 90 லட்சம் கூட செலவு செய்வதற்கு முடியாம 10 லட்சம் அதிகபட்சம் ஒரு தொகுதிக்கு வந்து 19லேருந்து 20 லட்சம் அவ்வளோதான் நாம் தமிழர் கட்சி செலவு பண்ணியிருக்குது. காலையில் ஒருத்தர் அழைச்சி பேசினார், ஒரு முக்கியமான நபர் தமிழ்நாட்டு அரசியலில். அவர் சொல்றாரு, நீங்கள் நாகப்பட்டினத்தில் எவ்வளோ வாக்கு வாங்கினீங்கன்னு கேட்டார். ஏன் 1,36,000 வாக்குகள் அப்படின்னு. எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரு 20 லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்கன்னாரு. என்னது 20 லட்சமா? இந்த 1,36,000 வாக்கை வாங்கணும்னா குறைந்தபட்சம் 65 கோடி செலவு செய்யணும். திமுகவோ அதிமுகவோ 65 கோடி செலவு பண்ணால் மட்டும்தான் இந்த வாக்குகளை பெற முடியும்னாரு. எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் சொன்னார், நீங்கள் மொத்தமாக எவ்வளோ வாக்கு அப்படின்னாரு. 35 லட்சம் வாக்குகள், 8.2 விழுக்காடு. 35 லட்சம் வாக்குகளை பெறணும் வாங்கணும் அப்படின்னா அந்த வாக்குடைய மதிப்பு என்பது இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் 450 கோடி அப்படின்னாரு. உண்மையிலே பெரிய ஆச்சரியமா இருந்தது, அதிர்ச்சியா இருந்தது. அந்த 450 கோடியை செலவு பண்ணி தான் இவ்வளவு வாக்குகளை பெற முடியும், அது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னாரு. அப்போ ஒரு கட்சி மொத்தமாகவே 2 கோடி கூட செலவு பண்ணாம இவ்வளவு பெரிய வாக்குகளை தமிழ்நாட்டு அரசியல பெறுவது என்பது அது சாத்தியமே இல்லை, அது மிகப்பெரிய அசாத்தியம், அது புரட்சி. இதற்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி 20 தொகுதியில பெண்களை வேட்பாளர் நிப்பாட்டியது. எந்த தொகுதியெல்லாம் நாம் தமிழர் கட்சி பெண்களை வேட்பாளராக நிறுத்தியதோ அந்த தொகுதிகளில் தான் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கிறது. சீமான் டம்மி வேட்பாளரை போடுறாரு, பெண்களை வந்து டம்மியா பயன்படுத்துறாரு. ஆளுங்கட்சியிடமோ எதிர்கட்சியிடமோ பணத்தை வாங்கி கொண்டு பெண்களை நிப்பாட்டி வேட்பாளரை நிப்பாட்டாரு. வெறுங்கையில எப்படி வேணாலும் ஆட்டலாம், கரண்டியில வந்து குழம்பு இருந்தால் தான் பார்த்து ஆட்டணும். சீமான் வச்சுக்க கரண்டி வெறும் கரண்டி, அவர் எப்படி வேணாலும் ஆட்டுவார். அதனால அவர் வந்து 50 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்காருன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. பெண் வேட்பாளரை டம்மி வேட்பாளர்னு சொன்னாங்க. அந்த பெண் வேட்பாளர் வாங்கின வாக்குகள் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள்ல 12 வேட்பாளர்கள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்களை பெற்றிருக்காங்க. 7 வேட்பாளர்கள் 90,000க்கும் மேற்பட்ட வாக்களை பெற்றிருக்காங்க. அதுல குறிப்பா அந்த 12 வேட்பாளர்களில் 7 வேட்பாளர்கள் பெண் வேட்பாளர்கள். தமிழ்நாட்டு அரசியல்ல வாக்குக்கு பணம் கொடுக்காம சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியுடைய சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் எழிலரசி அவர்கள் 1,62,558 வாக்குகளை பெற்றிருக்காரு. அதாவது 2019 ஒப்பிடும்போது சிவகங்கை நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட இரட்டை மடங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. 2019 சிவகங்கையில் 72,249 வாக்குகள், 240 வாக்குகள். இந்த முறை 1,62,558 வாக்குகள். அதே போல திருப்பெரும்புதூர் தொகுதி ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து 1,39,931 வாக்குகளை பெற்றிருக்காரு. அது 2019 ஒப்பிடும் பொழுது 2019 84,979 வாக்குகள், கிட்டத்தட்ட அதுவும் ஒரு இரட்டை மடங்குக்கு இணையான வாக்குகள் தான், 10 விழுக்காடு. நாகப்பட்டினம் கார்த்திகா 1,30,846 வாக்குகள். கடந்த முறை ஒப்பிடும்போது 2 மடங்கு இல்லை, 2 மடங்குக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு கடந்த 2019 நாடாளுமன்றத்தில் 51,448 வாக்குகளை பெற்ற நாகப்பட்டினம் பாராளுமன்றம் இந்த முறை 1,30,000 வாக்குகளை பெற்றுக்கிறது. கிட்டத்தட்ட 14 விழுக்காடு வாக்குகளை பெற்றுக்கிறது. தென்காசி இசை மதிவாணன் இந்த முறை வாங்கிய வாக்குகள் வந்து 1,28,750. கடந்த முறை 59,445, அதுவும் 2 மடங்கு வளர்ந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதே போல மயிலாடுதுறையில் காளியம்மாள் அவர்கள் 1,27,642 வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட 12 விழுக்காடு. கடந்த முறை மயிலாடுதுறையில் வாங்கின வாக்குகள் வந்து வெறும் 41,056, 3 மடங்கு குரோத், 3 மடங்கு மயிலாடுதுறை காளியம்மாள் வாங்கியிருக்காங்க. அதே போல திருவள்ளூர்ல ஜெகதீஷ் சந்தர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில 65,416 வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. ஆனால் இந்த முறை 1,20,838, இரட்டை மடங்கு நாம் தமிழர் கட்சி திருவள்ளூர் தொகுதியில் வளர்ந்திருக்கிறது. அதே போல தூத்துக்குடியில ரோவினோ ருத்ஜன் கடந்த நாடாளுமன்றத்தில் தூத்துக்குடி தொகுதியில் வாங்கிய வாக்கள் 49,222. ஆனால் இந்த முறை 1,20,300 வாக்கள், கிட்டத்தட்ட 13 விழுக்காடு வாக்களை தூத்துக்குடியில பெற்றிருக்காங்க. அதே போல தஞ்சாவூர் ஹுமாயூன் கபீர் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 57,924 வாக்களை பெற்ற தஞ்சாவூர் இந்த முறை 1,20,293 வாக்களை பெற்றுக்கிறது. கிட்டத்தட்ட 12 விழுக்காடு ஹுமாயூன் அவர்கள் பெற்றிருக்காங்க. அப்ப அது எல்லாமே சரி பாதி. அதே போல பெரம்பலூர்ல தேன்மொழி அவர்கள் புதிய வேட்பாளர், அரசியல் களத்திற்கே புதியவர், இந்த அரசியலுக்கும் புதியவர், புதிய சின்னம் எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு பெரிய வேட்பாளர்கள் அருண் நேரு, அதே போல ஐஜேகேவை சேர்ந்த பாரிவேந்தர், இவங்களுக்கு எதிராக களத்தில் நின்று தேன்மொழி அவர்கள் 1,13,092 வாக்களை பெற்று 10 விழுக்காடு பெற்றிருக்காங்க. பெரம்பலூர் தொகுதியில் கடந்த நாடாளுமன்றத்தில் வெறும் 53,445 வாக்களை பெற்ற பெரம்பலூர் இப்போ 2 மடங்கு வெற்றி வாக்கை சொல்லியிருக்கிறது. அதே போல காஞ்சிபுரம் சந்தோஷ்குமார் கடந்த நாடாளுமன்றத்தில் அவங்க பெற்ற வாக்கு 62,771, இந்த முறை 1,10,272 வாக்குகள், கிட்டத்தட்ட 9 விழுக்காடு வாக்கு பெற்றிருக்காரு. அதே போல திருச்சிராப்பள்ளி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி பெற்ற வாக்குகள் என்பது 65,286. ஆனால் இந்த முறை 1,07,458 வாக்களை பெற்றிருக்காரு. அப்புறம் கிருஷ்ணகிரியில் வித்யாராணி வீரப்பன் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒப்பிடும்பொழுது 4 மடங்கு குரோத். கடந்த நாடாளுமன்றத்தில் கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் வந்து 28,000 வாக்குகள். இந்த முறை 1,07,083 வாக்களை பெற்று 10 விழுக்காடு வாக்களை கிருஷ்ணகிரி பெற்றிருக்கிறது. அதே போல அரக்கோணம் அப்சியா நஸ்ரீன் கடந்த நாடாளுமன்றத்தோடு ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் அரக்கோணம் நாடாளுமன்றத்தில் 4 மடங்கு 400% 4 மடங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. 29,347 வாக்குகளை 2019 பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை 98,944 வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே போல திண்டுக்கல் கைலை ராஜன், திண்டுக்கல்ல இரட்டை மடங்கு, கடந்த முறை 54,957, இந்த முறை 97,845. அதே போலதான் ராமநாதபுரம், அவங்களும் அரசியல் களத்துக்கு புதியவங்க. அவங்க அப்பா திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட ஒரு 20 ஆண்டுகள் வந்து இந்த அரசியலில் இல்லை. ஒரு படித்தவர், ஒரு பேராசிரியர், மருத்துவ பேராசிரியர். 46,385 வாக்குகளை 2019 வைத்திருந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி இந்த முறை 97,672 வாக்குகளை பிடித்திருக்கிறது. அதே போல வடசென்னையில் கடந்த முறை 60,515 வாக்கு, இந்த முறை மருத்துவர் அமுதினி அவர்கள் வந்து 95,957 வாக்குகளை பெற்றிருக்காரு. இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் இரட்டை மடங்கு வாக்குகளை பெற்றிருக்கிறது. திருப்பூர்ல அக்கள் சீதாலட்சுமி அவர்கள் 42,189 வாக்குகளை 2019 இந்த முறை 95,726 வாக்குகளை பெற்று 9 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதே போல நாமக்கல் கனிமொழி, நாமக்கல்ல கிட்டத்தட்ட 3 மடங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 38,581 வாக்குகளை 2019 இந்த முறை 95,577 வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. அதே போல திருநெல்வேலியில இரட்டை மடங்கு வளர்ச்சி, 42,901 வாக்குகளை பெற்ற அக்கா சத்யா தேவி அவர்கள் 87,686 வாக்குகளை பெற்றிருக்காங்க. இரட்டை மடங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியடைந்திருக்கிறது. இப்படி மதுரையிலும் நாம் தமிழர் கட்சி இரட்டை மடங்கு வளர்ச்சி. அதே கரூர்ல ஐயா கருப்பையார் வந்து 3 மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்காரு. போன முறை வந்து 38,543, இந்த முறை 87,503, கிட்டத்தட்ட 90,000 வாக்குகளுக்கு இணையாக வந்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு தொகுதியை கணக்கிடும் போது எல்லா தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சி இரட்டை மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு வளர்ச்சிருக்காங்க. எந்த தொகுதியிலும் கடந்த நாடாளுமன்றத்தை விட குறைவாக வாங்கல. கடந்த சட்டமன்றத்தில் 6 தொகுதியில் வாங்கின வாக்குகளையும் குறைவாக பெறலை. எல்லா தொகுதியிலுமே அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஒரு ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வளர்ச்சியை, தங்களுடைய கட்சியினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 1.1, அதுக்கு பிறகு 2019 3.9, 4 விழுக்காடு, 2021 6.58, கிட்டத்தட்ட மொத்தமாக 7 விழுக்காடு, இந்த முறை 8.2 விழுக்காடு. இது ஒரு ப்ராக்ரஸிவாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தோடு எப்பவுமே ஒப்பிட முடியாது, நாடாளுமன்றத்தோடு தான் நாடாளுமன்றத்தை ஒப்பிடணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு தேசிய கட்சி கிடையாது, மாநில கட்சி, பிரதமரை அறிவிக்காத கட்சி, ஒரு மாநில கட்சி. புதிய சின்னம் கிடைத்து புதிய சின்னத்தை வைத்துக்கொண்டு தேர்தலில் பணம் செலவழிக்கக்கூட பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லாமல் வேட்பாளர்களை சரிபாதி ஆணையம் பண்ணி நிப்பாட்டி குறைந்த நாட்களில் பெரிய ஊடக வலிமை இல்லாமல் யூடியூப் இருக்கக்கூடிய காணொலிகளை யூடியூப்பை மட்டுமே நம்பி சமூக வலைதளத்தை மட்டுமே நம்பி ஒரு களத்தில் நின்று நாம் தமிழர் கட்சி வென்றிருக்கிறது. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் யாரும் வேற கட்சிக்கு ஓட்டு போடலை. நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்களை நாம் தமிழர் கட்சி இழக்கலை. எல்லாரும் பெரிய சவால் விட்டது, நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின வாக்கை வாங்காது, குறைவாக தான் வாங்கும். சட்டமன்ற தேர்தல் வர, நாடாளுமன்ற தேர்தல் வர, நான் சட்டமன்றத்தில் எப்படி வாங்கலாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசி, ஆனால் நாடாளுமன்றத்தில் அப்படி கிடையாது, பிரதமர் வேட்பாளரே இல்லை, வாங்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுடைய பிரதான கட்சிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வளர்ந்திருக்கிறதா, அவங்களுடைய வாக்கு விழுக்காடு எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுக 2014 27.18 விழுக்காடுகளை திமுக பெற்றிருக்கிறது. 2019 33.52 விழுக்காடுகளை திமுக பெற்றிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த நாடாளுமன்றத்தோடு ஒப்பிடும்பொழுது திமுக 26.93 தனித்து திமுகவுடைய வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனா வளர்ச்சியா திமுக சதவீத அடிப்படையில் குறைஞ்சிருக்கிறது. அதே போலதான் அதிமுக 44.92 விழுக்காடுகளை 2014லையும் 19.39 விழுக்காடுகள் 2019லையும் வைத்திருந்த அதிமுக இப்பொழுது 20.46, ஒரு விழுக்காடு திமுக அதிமுகவுக்கு விகிதாச்சாரமா அதிகரிச்சிருக்கிறது. ஆனால் சட்டமன்றத்தில் ஒப்பிடும்போது அதிமுக குறைஞ்சிருக்குது. கடந்த நாடாளுமன்றத்தில் ஒப்பிடும்போது அதிமுகவுக்கு ஒரு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமா கூட்டணியா நின்னாங்க. கூட்டணியா நின்று பாரதிய ஜனதா கட்சி பெற்ற வாக்குகள் என்பது 2014 18 விழுக்காடு கூட்டணியா, ஆனா தனித்து 6 விழுக்காடு. 2019 கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி பெரிய வாக்குகளை பெற்றது, ஆனால் தனிச்சு 4 விழுக்காடு பெற்றுக்கிறது. இப்பொழுது கூட்டணியாக 18 விழுக்காட்டையும் தனிச்சு 11 விழுக்காட்டையும் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இது வளர்ச்சியா என்று பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி 2014 பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில என்ன வாக்குகளை பெற்றதோ அதை விட குறைவாக தான் பெற்றிருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையிலான பாஜக கூட்டணியில் அதே பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக, கொங்கு நாடு மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்து 18 விழுக்காடு. இப்போ 10 வருஷம் கழிச்சு அதே அப்போது தேமுதிகவும் இருந்துச்சு, எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி, அதே பாரதிய ஜனதா கட்சி, அப்புறம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அணி, ஜான் பாண்டியன் அணி, அதுக்கப்புறம் வந்து KKSSR அணி, 18 கட்சிகள், 6 இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து 18%. அதில் பாஜக 11%. பாஜக இதை வளர்ச்சின்னு சொன்னா கூட இது 10 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிய வாக்கு தானே ஒழிய புதிய வாக்குகள் இல்லை. அதே போல காங்கிரஸ் 2014 4.33 விழுக்காடு, 4.5% தான் வச்சிருந்திருக்காங்க. 2019 12 விழுக்காடு, இப்பொழுது 10.6 விழுக்காடு. அப்போ 2019 ஒப்பிடும்போது காங்கிரசும் விகிதாச்சார அடிப்படையில் குறைந்திருக்கிறது, வெற்றி வாகை சொல்லியிருக்கிறது. இந்தியாவிலே அதிக வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறதுன்னு சொல்றாங்க திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில். ஆனால் விகிதாச்சார அடிப்படையில் 2019 இப்போது பார்த்தா காங்கிரஸ் குறைந்திருக்கிறது. பாமக 4.51 விழுக்காடுல வைத்திருந்த 2014 வச்சிருந்த பாமக 2019 5.36 விழுக்காடு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாரோடு சேர்ந்த பூ மணக்கும் பன்றியோடு சேர்ந்த கன்றும் டேஸ் ஆகுங்கிற மாதிரி பாமக 4.4 விழுக்காடை பெற்றிருக்கிறது. 4.51லேருந்து 5.36 ஆகி இப்போ 4.74 குறைந்திருக்கிறது. மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை இழந்திருக்கிறது. தேமுதிக 5.19 விழுக்காடு 2014, 2.17 விழுக்காடு 2019, இப்போ 2.59 விழுக்காடு. அவங்களுடைய பார்வையில் ஒரு தொகுதியில் போட்டிட்டு கொஞ்சம் வளர்ச்சியை காட்டியிருக்காங்க. ஆனாலும் கூட அது பெரிய வளர்ச்சி கிடையாது. ஒரு மாநில கட்சிக்கான அந்தஸ்து அவங்களுக்கு இல்லை. அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 0.55 14, 2.51 2019, இப்போ 2.15. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்திருக்கிறது. சீட்டா 2 சீட்டு வென்றிருக்காங்க, ஆனா தேய்ந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 0.55 விழுக்காடு 2014, 2.38 விழுக்காடு 2019, இப்போ 2.52 விழுக்காடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 0.14 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. ஆனால் ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆனால் எம்பி சீட்டு ஜெயிச்சதுனால அந்த கட்சிக்கான அங்கீகாரம் வந்து இருக்கிறது. இப்போ மொத்தமாக பார்க்குற பொழுது இல்லை அதிமுக மட்டும்தான் 19.39 விழுக்காடுலேருந்து 20.46 வளர்ந்திருக்கிறது. ஆனால் சட்டமன்றத்தில் ஒப்பிட்டா அதிமுகவுடைய வளர்ச்சி என்பது மிக குறைவு. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இதில் சட்டமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்றம், திருப்பி பாராளுமன்றம் என்று ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் வளர்ந்திருக்கிறது. மற்ற கட்சி எல்லாமே தேய்ந்திருக்கிறது. திமுகவும் தேஞ்சிருக்கு, அதிமுகவும் தேஞ்சிருக்கு, காங்கிரஸும் தேஞ்சிருக்கு, பாமகவும் தேஞ்சிருக்கு, பாஜகவும் தேஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 7 விழுக்காடுலேருந்து 8.2 விழுக்காடாக, 4 விழுக்காட்டிலிருந்து 8.2 விழுக்காடாக நாடாளுமன்றத்திலிருந்து இந்த நாடாளுமன்றத்துக்கும் வளர்ந்திருக்கிறது. இது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுடைய உழைப்புக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதனால தான் நாம் தமிழர் கட்சியை தூற்றி கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பல ஊடகவியலாளர்கள், பல பத்திரிகையாளர்கள், பல நடுநிலையாளர்கள் பாராட்டுறதை விட பாஜகவோட மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியை பாராட்டிருக்காரு. நான் நாம் தமிழ் கட்சியை பாராட்டுறேங்கண்ணா. என்னங்கன்னா பார்த்தீங்கன்னா, தேர்தலை நேர்மையாக அணுகியிருக்காங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தனிச்சு போட்டிக்கிட்டு நாம் தமிழ் கட்சி போட்டிருக்காங்கன்னா, அண்ணனுடைய பாதை தனிப்பாதை, என்னுடைய பாதை தனிப்பாதைங்கன்னா, அது நான் அவளை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களும் தனிச்சு போட்டுங்கன்னா அவருடைய பாதை தனிப்பாதைங்கன்னா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து பாராட்டியிருக்கார். இதே வாய் தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிச்சு, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காது, அண்ணன் சீமான் அவர்கள் என்னை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அவருக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ என்னை பற்றி பேசுறாருன்னு சொல்லி சொன்ன அண்ணாமலை இப்போ நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாங்கிடுச்சு, மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றுச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு அப்படின்னு இப்போ இவர் பாராட்டுறாமா. உங்க பாராட்டலன்னு சொல்லி இப்போ யார் அழுதது? நாம் தமிழர் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காணாம போயிரும், இல்லாம போயிரும், கட்சியை காப்பாற்றுற வழியை பாருங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நக்கல் பண்ணி எல்லல் பண்ண அண்ணாமலை இப்போ நாகராஜனே நல்லா இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி வர்றாப்புல.
ஆனா நான் நாம் தமிழர் கட்சியை இந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்கண்ணா. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுருக்கிறாங்க. பணம் கொடுக்காம நின்றுருக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுருக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன, தயவு செஞ்சு சீமான் அண்ணனை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. அதுக்குள்ள நான் போக வேண்டாம். அவருடைய பாதையில் அவர் பயணிக்கட்டும், எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம்.
பல பேருக்கு நாம் தமிழர் கட்சி இந்த 35 லட்சம் வாக்குகளை பெற்றுச்சு, மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டுச்சுன்னு தாங்க முடியல. அதுவும் சுபவீர பாண்டியனுக்கெல்லாம் வந்து நேற்று இரவு தூக்கமே வரலையாம். எப்படிடா தூங்குறது? 3 தூக்க மாத்திரை போட்டிருக்காப்புல, 3 தூக்க மாத்திரை போட்டு தூக்கம் வராமல் விழி பிதுங்கி லுங்கியை கட்டிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி வந்து 32 லட்சம் வாக்கில் பெற்றுச்சு, எப்படி பண்ணுச்சு அப்படின்னு புலம்பிருக்காப்புல. புலம்பி தள்ளி இப்போ வந்து பிபி ஃபஸ்ட் ஆகிற அளவுக்கு இருக்காப்புல ஆள். தாங்க முடியல, எரியுது. 35 லட்சம் வாக்கு வாங்கினதுக்கே எரியுது அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்துக்கு வரப்போகிறோமே, இந்த நம்ம ஆயுத எழுத்து படத்தில் அப்படியே பாரதி ராஜா அங்கேருந்து வந்துட்டு இருப்பாரு, இந்த பக்கம் சூர்யா வந்துட்டு இருப்பாரு, அப்படியே தோலை தள்ளி விட்டுட்டு உள்ளே போவாங்கல்ல, அதே மாதிரி இந்த திமுகவில் இருக்கக்கூடிய பல பேருடைய தோலை அப்படி தள்ளி விட்டுட்டு உள்ளே போகக்கூடிய காலம் வரப்போது. சட்டமன்றத்துக்கு சீமானும் சீமானுடைய தம்பிகளும் 26ல் ஏற போகிறோம். பெருசு ஓரமா போயா.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.